ஒளியாகும் நற்செய்தி. தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. 2 கொரிந்தியர் 4:4. விசுவாச இரத்தத்தால் எரியூட்டப்பட வேண்டிய கிறிஸ்துவின் சுவிசேஷ விளக்காய் நில் என முழங்கியவர் வில்லியம் டிண்டேல். மூலமொழியில் இருந்த திறமையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அச்சு வடிவில் வெளிவரச் செய்த பெருமை இவரையே சாரும். சாதாரண மக்கள் திருமறையை வைத்திருப்பது தவறாகும், தண்டனைக்கு உரியதாகவும் சட்டம் இயற்றப்பட்ட அக்காலத்தில் ஒவ்வொருவரின் கைகளிலும் திருமறையை தவழச் செய்தவர் வில்லியம் டிண்டேல். டிண்டேலின் இச்சீர்திருத்த செயல் இங்கிலாந்து அரசின் பகைமையை சம்பாதித்தது. டிண்டேல் மொழிபெயர்த்த திருமறை மட்டுமல்ல, அவரையே 1536ஆம் ஆண்டு அக்டோபர் 6ஆம் நாள் ஓர் கம்பத்தில் கட்டி வைக்கப்பட்டு தீ வைத்து கொளுத்தப்பட்டார். அத்தீயின் நடுவில் ஆண்டவரே, இங்கிலாந்து மன்னனின் கண்களை திறந்தருளும் என்ற கதறலின் மன்றாட்டு கேட்கப்பட்டு இன்று டிண்டேல் நற்செய்தியின் ஒளியாய் ஒளிர்கின்றார். பவுலார் கிறிஸ்துவின் நற்செய்தியை திரித்து கூறாமல் உண்மையையே வெளிப்படுத்தினாலும் இறையரசில் இடம்பெறாதவர்களுக்கு அது புரியாத புதிராகத்தான் இருக்கும். ஏனெனில் பவுலின் போதனை கிறிஸ்துவின் சிலுவையை பற்றியது. அழிவு பாதையில் செல்பவர்களுக்கு இது மடைமை. கிறிஸ்துவின் நற்செய்தி எல்லா மக்களையும் ஒரே மாதிரியாக பார்ப்பதில்லை. இனிப்பு நல்லதுதான், ஆனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு அது விஷம். அவ்வாறே எல்லாருக்கும் நற்செய்தி ஒளியாகவோ வழியாகவோ வாழ்வாகவோ அமைவதில்லை. தம்மால் முன்பே தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் பயன்பெறுவர். இவ்வாறு ஒளிபெற வழிதருவோருக்கே அது ஒளியாகும். படைப்பின் போது ஒளியை உண்டாக்கிய கடவுள் கிறிஸ்துவின் முகத்தில் தமது ஒளியை வீச அவர் வழியாக தம்மை உலகிற்கு வெளிப்படுத்துகின்றார். கடவுளின் ஒளியாகிய கிறிஸ்து பவுலாருக்கு ஒளியாக தோன்றி பவுலின் இருளை அகற்றினார். பவுலாரும் பலரின் இருளை போக்கும் ஒளியாக ஒளிரலானார். நாளும் நற்செய்தியாம் கிறிஸ்துவில் ஒளி பற்றி உலகத்துக்கு வெளிச்சமாவோம். ஜெபம். வழியாய் வாய்மையாய் வாழ்வாய் எங்களுடன் வாசம் பண்ணும் ஆண்டவரே, நற்செய்தி தீபங்களாய் நாளும் வாழ எங்களை பயன்படுத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.